தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நள்ளிரவில் புதிய கட்சியை தொடங்கிய எம்எல்ஏ. நள்ளிரவில் புதிய கட்சியை தொடங்கிய எம்எல்ஏ என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். புதுச்சேரியில் நேற்று நள்ளிரவில் புதிய கட்சியை தொடங்கினார் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு. உருளையன்பேட்டை தொகுதி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு நேற்று நள்ளிரவில் புதிய கட்சியை தொடங்கினார். புதுச்சேரி மாநிலத்துக்கு மாநில அந்தஸ்து வேண்டும், தன்னிச்சையாக செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த ஒரு புதிய கட்சியை தொடங்கினார் நேரு. ஒரு மிக புகழ்பெற்ற ஒரு ஓட்டலில் இந்த புதிய கட்சியை துவக்கும் விழா நடைபெற்றது. நேருவுக்கு ஆதரவாக பலர் அதில் கலந்து கொண்டனர். ஆனால் ஆரம்பமே அசத்தலாக இருந்தது. ஆம், ஆரம்பமே கோஷ்டி பூசலாக இருந்தது. அவருடைய கொள்கைகளில் படங்களில் பெரியார் படம் இடம்பெறவில்லை. ஆகவே அந்த துவக்க விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் ஆவேசத்துடன் நிகழ்ச்சியை புறக்கணித்துவிட்டு சென்றனர். தேர்தல் வருவதால் மீண்டும் சுயேட்சையாக போட்டியிட்டால் வெற்றி பெற முடியுமோ என்ற பயம் அவருக்கு ஏற்பட்டது. ஆகவே புதிய கட்சியை தொடங்கி திமுக அல்லது காங்கிரஸ் கட்சிகளுடன் கூட்டணி வைத்து வெற்றி பெறலாம் என்ற நோக்கத்தோடு இந்த கட்சியை தொடங்கியுள்ளார். நமது மக்கள் கழகம் என்ற ஒரு பெயரை அந்த கட்சிக்கு சூட்டியுள்ளார். புதிய கொடியை அறிமுகப்படுத்தியுள்ளார். சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தொடங்கிய புதிய கட்சியால் ஆளுங்கட்சி அதிர்ச்சி அடைந்துள்ளது.